இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எனக்கு முன்னாலே பேசிய தோழர்கள் சொன்னார்கள், Bhuvanagiri யிலே இருக்கக்கூடிய மருத்துவமனையுடைய சீர்கேட்டை ஒன்று ரெண்டை விவரித்தார்கள். இப்பொழுது கட்டிடம் புதியதாக கட்டப்படுகிறது. கட்டப்படுகின்ற கட்டிடம் அநேகமா எங்க பார்வைக்கு கொஞ்சம் தரமா இருக்கிற மாதிரி தெரியுது. நான் வந்த உடனே கேட்டேன், கட்டடம் கொஞ்சம் தரமா இருக்க, யாரு கான்ட்ராக்டுக்காரன்னு கேட்டேன். அதுக்கு சொன்னார்கள் நம்ம தோழர்கள், சிதம்பரம் ஹாஸ்பிட்டல் கட்டினவர் தான் இங்க கட்டினாரு அப்படின்னாங்க. உண்மையிலேயே சிதம்பரம் ஹாஸ்பிட்டல் கட்டினவர் தான் இது கட்டினாருன்னா இந்த அலுவலகம் மார்க் 70 போடலாம், 100 போட முடியாது எதுக்குமே தமிழ்நாட்டில். 50 போடலாம், 60 போடலாம். இது மாதிரி நல்ல கான்ட்ராக்டுக்காரர் வந்தாங்கன்னா 70 80 போடலாம், 100 எல்லாம் போட முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஆரம்ப சுகாதார மருத்துவமனைகளாக இருந்தாலும் சரி, தாலுகா மருத்துவமனைகளாக இருந்தாலும் சரி, மாவட்ட மருத்துவமனைகளாக இருந்தாலும் சரி, கோடி கோடியா பணத்தை ஒதுக்கி கட்டடம் கட்டுவான். ஆனா கட்டடம் கட்டிய 2 ஆண்டுகளில் அந்த கட்டடம் வருகை அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் ஆட்சியாளர்களும் கண்டு பல்ல இழிக்கும், பொத்துக்கிட்டு கொட்டும். உண்மை அதுதான். தரமற்ற கட்டிடங்களாகத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற கட்டிடங்கள் கட்டப்படுகிறது. ஆனா இந்த கான்ட்ராக்டுக்காரர் கொஞ்சம் பரவாயில்லைங்க, அவர் கொஞ்சம் ஈவிரக்கம் பார்க்கிறவர், கொஞ்சம் தரமா கொஞ்சம் கட்டுவார். ஆகவே தான் நாங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே கேட்கின்றோம், சிதம்பரம் தாலுகா அந்த கட்டிடத்தை உடனடியாக திறந்து கூடுதலான படுக்கை வசதிகள் ஏற்படுத்தணும். இருக்கிற டாக்டர்ஸ் பரவாயில்ல, ஆனா தாலுகா மருத்துவமனைக்கு ஏற்ப கூடுதலான செவிலியர்கள் தேவை, கூடுதலான மருத்துவர்கள் தேவை. யாராவது கையை காலை உடைச்சுக்கிட்டு இந்த தாலுகா மருத்துவமனைக்கு வந்தீங்கன்னா எக்ஸ்ரே எடுப்பாங்களா? மாவு கட்டு கட்டுவாங்களா? நடக்கவே நடக்காது. இவரு பூரா ரெஃபர் பண்ணி நம்ம அண்ணாமலை நகர் ஓபிக்கு அனுப்பிச்சு வச்சிருவாரு. அந்த ஓபி கதையை கேட்டீங்கன்னா ரொம்ப கொடுமையான கதைங்க அது. அது மாவட்ட தலைமை மருத்துவமனை, எங்க அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இருக்கிறது. மருத்துவ கல்லூரி மருத்துவமனை, நோயாளியை வச்சு படிச்சுக்கிற மருத்துவமனை, டாக்டர் ஆகிற மருத்துவமனை. ஆனா அந்த மருத்துவமனை நிலைமை இன்னைக்கு என்ன தெரியுங்களா? உங்களுக்கு இந்த ரத்த டெஸ்ட், மூத்திர டெஸ்ட், லெட்டின் டெஸ்ட் எல்லாம் எடுக்க சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த டெஸ்ட் எடுக்கிறதுக்கு சின்ன சின்ன டப்பா வாங்கணும். அந்த டப்பா கூட அந்த மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில கொடுக்க வக்கில்ல. ஒரு சீட்டை எழுதி கொடுத்துருவான், எழுத்தாப்புல பார்மசி இருக்கு, அதுல போய் அந்த மூத்திர டப்பா வாங்கிட்டு வா அப்படின்னுவான். அது மட்டும் இல்லைங்க, ஊசி போடுற சிரஞ்சி இருக்குல்ல, அதை எழுதி கொடுக்குறான்.
டாக்டர் வந்து அந்த நோயாளியை தொட்டு பார்க்கணும்னா உரை இருக்குல்ல, கையில போடுற உரை, அந்த உரை இவருக்கு ஒண்ணுதான் தேவை. ஆனா அந்த நோயாளியை வச்சு 10 வாங்கிட்டு வாங்குவார். ஒரு ஒரு டாக்டர்கிட்ட கட்டு கட்டா இருக்கு. அந்த நோயாளிய வைத்தியம் தொட்டு தொட்டு வைத்தியம் பார்க்கறதுக்காக அந்த டாக்டர் போற அந்த கவர் இருக்கு பாருங்க, அதை கூட பஞ்சு வாங்கிட்டு வாங்க எழுதி கொடுக்குறான். ஆகவே இந்த நிலைமையில மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சிதம்பரத்துல இருக்கு. எனக்கு ஒரு நல்ல விஷயம் நாங்க பதிவு பண்ணணும். இந்த பிரசவ தாய்மார்கள் இருக்காங்கல்ல, அந்த பிரசவ தாய்மார்களை கேட்டால் சொல்லுவார்கள், எம்மா நீ வந்து மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில போய் குழந்தை பெற்றுக்கிறியா, இல்ல நீ பெரிய ஆஸ்பத்திரிக்கு போய் குழந்தை பெற்றுக்கிறியான்னு கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ என்ன மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பிச்சிடாதீங்கன்னு சொல்லுவாங்க தாய்மார்கள். அவ்வளவு படுகேவலம். ஆனால் நான் அது பெருமையா சொல்லல, அது தனியார் நடத்தும் பொழுது அதுவும் ஃபண்டு கொடுத்துதான் மத்திய அரசாங்கம் பாதி பணம் கொடுத்துதான் தனியார் நடத்துறாரு. அப்படி நடத்தும் பொழுது அந்த மகப்பேறு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருந்த மகப்பேறு அவ்வளவு அற்புதமா இருந்தது. ஆனா இன்னைக்கு அதனுடைய நிலைமை படுகேவலம். ஆனால் சிதம்பரம் அரசு காமராஜ் மருத்துவமனை இருக்கு பாருங்க, ரொம்ப டாப்பா நடத்துறாங்க. நீங்க அவன் ரெஃபர் பண்ணி இங்க அனுப்புற கண்டிஷனுக்கு வந்துருப்பாருக்கு போற போக்குல மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில ரெஃபர் பண்ணி சிதம்பரம் காமராஜ் மருத்துவமனைக்கு போங்கன்னு சொல்ற நிலைமை வந்துருப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு படு கேவலமாக அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செயல்படுகிறது. ஆகவே தான் இந்த ஆட்சியாளர்களை நாங்கள் என்ன கேட்க விரும்புறோம்னா, இன்றைக்கு மனிதர்களுக்கு நோய் என்னென்ன நோய் எப்படி வருதுன்னே தெரியல. புதுசு புதுசா நோய் வருது. அந்த புதுசு புதுசா வர்ற நோயை அப்படியே ஜனங்களை லம்பு லம்பா கொண்டு போடுது, கொன்னுடுது. ஆகவே இதற்கான மாத்திரை மருந்துகளை இன்றைக்கு சுகாதாரத்துறை, தமிழக அரசாங்கத்துடைய சுகாதாரத்துறை நவீனமான மருந்துகளை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. ஆனா என்ன தெரியுமா நிலைமை? நீங்க எதுக்கு போனாலும் நாங்க இந்த ஆர்ப்பாட்டம் துவங்குவதற்கு முன்னாடி ஒரு பாட்டு போட்டா பாருங்க, அந்த பாட்டுப்படிதான் இன்னைக்கு எல்லா மருத்துவமனைகளும் இருக்கு. நீங்க எந்த நோயை போய் சொன்னாலும் சரிதான், கருப்பு வெள்ளை மாத்திரை, ரோஸ் மாத்திரை, மஞ்ச மாத்திரை, அந்த மாத்திரைய அப்படியே குத்தாள்ளி கொடுத்துருவாரு டாக்டர், குத்தாள்ளி கொடுத்துருவார். இதுல ரெண்டு ராத்திரி ரெண்டு போட்டுக்க, அது ரெண்டு மத்தியானம் ரெண்டு போட்டுக்க, அது ரெண்டு நைட் ரெண்டு போட்டுக்கண்டுவார். நாங்க என்ன தெரியுமா கேட்கிறோம், நீ குத்தா அள்ளி கொடு, தப்பு இல்ல, அது காலை மாலை இரவுன்னு ஒரு கவர்ல போட்டு கொடுக்கக்கூடிய உங்களுக்கு யோக்கியதை இல்ல, அந்த ஏற்பாடே இல்லை. ஆகவே தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்க விரும்புவது, இன்றைக்கு இருக்கக்கூடிய பொது சுகாதாரத்துறை என்பது தமிழ்நாட்டுல நல்லா செயல்படுதுன்னு சொல்றாங்க. ஆனா சொல்றவங்க Bhuvanagiri அரசு மருத்துவமனைக்கு வந்து பார்க்கணும். இங்கே நிலைமை படுமோசமாக இருக்கிறது. நீங்க ராத்திரில பாம்பு கடிச்சிட்டு யாராவது சொன்னாங்கல்ல, பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது.
அவன் செத்து பணமாதான் வீட்டுக்கு தூக்கிட்டு போகணும். இதுதான் நிலைமை. ஆகவே இன்னைக்கு மகப்பேறு மருத்துவமனைக்கு ஒரு அவசர சிசரைன் பண்ணணும் அப்படின்னா இங்க ஏற்பாடு இல்லை, இவங்க ரெஃபர் பண்றாங்க. ஆகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்வது, இங்க வந்து கூடுதல் மருத்துவர்களை நியமிக்க வேண்டும். ஆர்த்தோ மருத்துவர் தேவை, அனாசியாஸ் அந்த போதை ஊசி போடுறாங்கல்ல அந்த மருத்துவர் தேவை. அதே போல நீங்க எக்ஸ்ரே அது சம்பந்தமான ஆய்வகங்கள் அதுக்கான மருத்துவர் தேவை. ஆகவே கூடுதல் மருத்துவர்கள் வசதியோடு இந்த வட்ட தலைநகர மருத்துவமனை செயல்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். கூடுதலாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே கேட்பது, இன்றைக்கு மருத்துவத்துறையில் ஏராளமான ஊழல்கள் நடக்குது. அந்த ஊழல்களை நீங்க எதுல தடுக்கிறீங்களோ இல்லையோ, நீங்க இந்த மருத்துவத்துறையில தடுத்தாகணும். மருத்துவத்திலேயே ஊழல் பண்ணீங்கன்னு வைங்க, மனுஷ உயிருக்கு பாதுகாப்பு இருக்கா? இல்ல. ஆகவே தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே கேட்கின்றோம், எந்த மருத்துவமனைக்கு போனாலும் ஊழல் என்பது தலைவிரித்து ஆடுகிறது ஏதோ ஒரு ரூபத்தில். பணம் இல்லாமல் மருத்துவமனையிலே சிகிச்சை இல்லை என்கின்ற ஒரு நிலைமை உருவாகி இருக்கிறது. நான் இந்த நேரத்துல இந்த பகுதி மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புறேன். நம்ம மாவட்டத்துல இறையன்புன்னு மாவட்ட ஆட்சியர் இருந்தார், உங்களுக்கு தெரியும். அவர் தலைமைச் செயலாளராகவும் கொஞ்ச நாள் இருந்தார். நீங்க அவர் வீடு சேலத்துல இருக்கு. அவர் வீட்டு வாசல்ல என்ன தெரியுமா எழுதியிருப்பாருங்க? அவர் வந்து தலைமைச் செயலாளர். அவர் வீட்டு வாசல்ல என்ன எழுதியிருப்பார்னா போர்டு, வே இறையன்பு IAS Tamil Nadu தலைமைச் செயலாளர் எழுதி, என் வீட்டுக்கு வர்ற யார் ஒருவரும் என்னிடம் எதையும் எதிர்பார்த்து வராதீங்க. எப்படி எழுதுவாரு? ஏதாவது கையூட்டல் கொடுத்து என்கிட்ட எதிர்பார்த்து வராதீங்க அப்படின்னு ஒரு போர்டே ஒரு வீட்டு வாசல்ல போட்டிருப்பார். அவ்வளவு ஒரு அற்புதமான தலைமைச் செயலாளர். ஆனா அவருக்கு 2 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்றான் கவர்மெண்ட். அவர் என்ன தெரியுமா சொல்லிட்டாரு, எனக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணாதீங்க, எனக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க வரட்டும், நான் போய் என் வேலையை பார்க்கிறேன். இன்னைக்கு அவர் என்ன வேலையை தெரியுமா? புத்தகம் எழுதுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு சமூகத்தில் ஏற்படுகின்ற கொடுமைகளை விவரிக்கின்ற செய்திகளாக பல புத்தகங்களை எழுதிக்கிட்டே இருக்கிறார். அவர் ஒரு நல்ல மனுஷன். அவர் இருக்கிற வரையில அவரு சிந்தனைக்கு, அவர் நாலேஜுக்கு ஏதாவது ஊழல் அநியாயங்கள் நடக்குதுன்னா அவர் உடனடியா தலையிட்டு அதை தடுக்கின்ற ஏற்பாட்டை அந்த தலைமைச் செயலாளராக இருந்த இறையன்பு செய்தார். இன்னைக்கு அவருடைய பையங்க ஒரு டாக்டர், MBBS doctor. அந்த பையன் பாருங்களேன், இங்க தீக்கதில ஒரு கட்டுரை எழுதியிருக்கான். இன்றைக்கு மருத்துவத்துறை கார்பரேட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறது எழுதிருக்காங்க.
புலிக்கு பிறந்தது பூனையாவா இருக்கும், புலியாதானே இருக்கும். அவன் எழுதுறான், அப்பா 10 அடினா அவன் 20 அடி தாண்டுவான் போல இருக்கு. எங்க தீக்கதிர்ல ஒரு கட்டுரை எழுதியிருக்கான். இன்றைக்கு மருத்துவத்துறை என்பது தமிழகத்திலே இந்தியாவிலே ஒரு கரப்ட் ஊழல் துறையாக மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆகவே இந்த மருத்துவத்துறையை இதிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் கார்பரேட்டுடைய செயல்பாட்டை தடுக்க வேண்டும். அவன் சொல்றான், இந்த கார்பரேட் தடுத்தால்தான் நோயாளிகளுக்கு தரமான சிகிச்சை அளிக்க முடியும். இன்றைக்கு தமிழகத்திலே பல தனியார் மருத்துவமனைகள் இருக்கிறது. அதை இதை சொல்லி உயிரை பணையம் வச்சு காசை பறிக்கிற வேலையை தான் பார்க்கிறான். அது முற்றிலும் தவறு. ஆகவே இன்றைக்கு தமிழகத்திலே இப்படி அரசின் சார்பிலே மருத்துவமனைகள் அதிகரிக்க வேண்டும், அரசு மருத்துவர்கள் அதிகரிக்க வேண்டும். இது அதிகரிக்க அதிகரிக்க தான் தமிழகத்திலே நோய் குறையும், நோயாளிகள் குறைவார்கள். ஆகவே மருத்துவத்துறையை தயவு செய்து கார்பரேட் பக்கம் திசை திருப்பாதீங்க. இந்த கார்பரேட் பகல் கொள்ள மாதிரி அடிக்கிறான்னு சொல்லி அவரு சுகர் டெஸ்ட உதாரணம் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, இந்த சுகர் டெஸ்ட்ல குறைஞ்சது இவ்வளவு, கூட இவ்வளவுன்னு கண்டுபிடிச்சது எவன்னு கேட்கிறாங்க. 80 120ன்னு கண்டுபிடிச்சது யாரு? எனக்கு தெரிஞ்சு 100 140 இருந்தது. இப்ப 80 120 மாத்துனது யாருன்னு கேக்குறான் அந்த கட்டுரையில. கட்டு கேக்குறான், என்ன கேக்குறான்னா, இதை செய்தது அரசின் உதவியோடு கார்பரேட் முதலாளிகள். இதை ஏன் செஞ்சாங்கன்னா, இப்படி அளவை குறைக்க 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 சக்கரை வியாதியே இல்லாதவனை கூட நீ சக்கரை வியாதிக்காரன்னு சொல்லி காசு பறிக்கிற ஏற்பாடு. ஆகவே இன்றைக்கு மருத்துவத்துறை கார்பரேட் பக்கம் சென்ற காரணத்தினாலே கடுமையான ஊழலிலே சிக்கி தவிக்கிறது. இதை அரசாங்கங்கள் காப்பாற்ற வேண்டும் என்கின்ற செய்தியை இறையன்பனுடைய மகன் தனது கட்டுரைகளே சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு தமிழகத்திலே அது ஆரம்ப சுகாதார நிலையமாக இருந்தாலும் சரி, தாலுகா மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, மாவட்ட மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, மாநில தலைமை மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, இந்த மருத்துவமனை ரெஃபருங்கிற பேச்சே வச்சுக்க கூடாதுங்க. ரெஃபர் நோயாளியை நான் அங்க ரெஃபர் பண்ண இங்க ரெஃபர் பண்ணுங்கிற பேச்சே வச்சுக்க கூடாது. உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா? நீங்க எய்ம்ஸ் இருக்கு, எய்ம்ஸ் இருக்குல்ல, எய்ம்ஸுக்கு போனீங்கன்னா இந்தியாவில மிக டாப்ல இருக்கிற மருத்துவமனை அதுதான், எய்ம்ஸ் தான். அந்த எய்ம்ஸ்ல ஒரு நோயாளியை பார்க்க முடியலன்னா அவன் ரெஃபருங்கிற வார்த்தையே அந்த ஹாஸ்பிட்டல்ல கிடையாது. அவன் ரெஃபரே பண்ற சட்டத்திலே இடம் இல்லை, அவன் ரெஃபரே பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னா அந்த மருத்துவமனைக்கு மேல மருத்துவமனையே கிடையாது.
அங்க இருக்கிற டாக்டருக்கு மேல டாக்டரே கிடையாது, அங்க படித்த படிப்புக்கு மேல படிப்பே கிடையாது. ஆகவே அந்த எய்ம்ஸ் சிம்ஸ்ல எல்லாம் ரெஃபருங்கிற வார்த்தையே கிடையாது. ஆனா அவன் கண்டுபிடிக்க முடியாத ஒரு கொடுமையான நோய் வந்ததுன்னா அது எந்த ரூபத்திலேயாவது அவன் ஆய்வகத்திலேயே அதை கண்டுபிடித்து அதற்கான பதில் அவன் சொல்லணும். ரெஃபர் பண்ணக்கூடாது, பதில சொல்லணும். அந்த நோயை தீர்க்கணும், அதை குணப்படுத்தணும். அந்த ஏற்பாட்டை அங்கேயே அவர் ஆய்வகத்துல ரிசர்ச் பண்ணி அதை கண்டுபிடிச்சு பத்திரிகையில பப்ளிஷ் பண்ணணும். இதுதான் அந்த எய்ம்ஸினுடைய செய்தி. ஆனால் அதை நீங்க எல்லா மருத்துவ கட்டமைப்பிலும் அதை நீங்க கொண்டு வரணுங்க. அதை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் மக்கள் உழைப்பிலிருந்து வருகின்ற வருவாயில் இந்த மருத்துவத்துறையை இன்னும் கூடுதல் கட்டமைப்பு வசதிகளோடு நீங்கள் மேம்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே கடலூர் மாவட்டம் முழுவதும் எல்லா மருத்துவமனை சீர்கேடுகளை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்களை தரம் உயர்த்த வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்து நாங்கள் ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்திற்கு வருகை இருந்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.